ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னிடம் நான் இப்போது சொல்லப் போகின்ற செய்தி நீ எதிர்பார்க்காத செய்தி. இந்த செய்தியை உன்னிடத்தில் சேர்க்க வந்த இந்த அன்னையை என்றும் நீ மறவக்கூடாது. தங்கமே, ஒரு நாள் என்னிடம் கையேந்தி மடிப்பிச்சை கேட்டாய் உன் வாழ்க்கைக்காக. என்னிடத்தில் நீ அன்று கூறிவிட்டு இது நாள் வரை அது கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் காரியம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இருக்குமா இருக்காதா, போய்விடுமோ, இனிமேல் என்னிடத்தில் வாராதா என்ற கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நிலை மாறப்போகிறதா மாறாதா? இந்த கேள்விகளை பதிலாக்கத்தான் இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏராளமான வலிகளையும் ஏராளமான ஏமாற்றங்களையும் அனுபவித்து வாழ்க்கையை வெறுத்து உயிரோடு இருப்பதை தவிர்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இன்று நான் கூறப்போகும் செய்தியை முழுமையாக கேள். தங்கமே, உனக்கு செய்வினை செய்துவிட்டார்கள் என்றுதானே வருத்தப்படுகிறாய். உனக்கு செய்வினை செய்தவர்களை நீ மிக பெரிய ஒரு வணக்கத்தோடு நீ வணங்க வேண்டும். காரணம், வாழ்க்கையை பற்றி தெரிய வைத்து விட்டார்கள் உனக்கு. இனி ஏமாற்றுக்காரர்கள் உன் கண் முன்னால் வந்து நின்றால் யாரிடம் எப்படி பேசுவது, யாரை எப்படி நம்புவது, யாரிடம் எத்தனை தூரம் பழகுவது என்று பாடங்களை கற்றுக் கொடுத்தார்கள் அல்லவா? உன்னிடத்தில் இருந்து குருதட்சணை வாங்காமல் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்தவர்களிடத்திலிருந்து நீ பெறப்போவது என்ன தெரியுமா? அன்பு தங்கமே, யாரால், யார் கையால், யாரிடத்தில் இருந்து உனக்கு செய்வினை வந்ததோ அந்த செய்வினையால் உன் வாழ்க்கையில் நீ இழந்தது என்னென்னவோ, எதையெல்லாம் இழந்தாய், எதுவெல்லாம் உன்னை விட்டு போனது, எதுவெல்லாம் இப்போது உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது, எது இல்லாமல் தவித்து வருகிறாயோ, எதை இழந்து விடுவோமோ என்று தவித்து வருகிறாயோ, அது எல்லாம் அவர்களால் கிடைக்கப் போகிறது. உனக்கு புரியாது என்று எனக்கு தெரியும். ஆனால் நடக்கப் போவதை கூறுகிறேன். இதையாவது பொறுமையாக கேள் என் தங்கமே. மாற்றங்கள் நடப்பது, மாற்றத்திலும் மாற்றங்கள் உனக்கு கிடைக்கப் போவது உறுதியானது என்பதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன்.
நாளை விளக்கேற்றாதே என்று ஏன் கூறினேன்? அன்பு பிள்ளையே, நாளை நீ தவிர்க்க வேண்டிய நேரம் ஒன்று உள்ளது என் தங்கமே. ராகு நேரத்தில் உன் வீட்டில் விளக்கேற்றாதே. ராகு நேரத்திற்கு முன்னால் உன் வீட்டில் விளக்கேற்றிவிடு என் தங்கமே. மாற்றங்கள் அதிகமாக காத்திருக்கிறது. அதனால் சிறு சிறு பிழைதானே என்று நீ நினைக்கும் பல பிழைகள் பெரிதான வழியை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் ஒன்றை சொல்லப் போகிறேன். கூடிய விரைவில் மிகப்பெரிய மாற்றம் உனக்கு காத்திருக்கிறது. அந்த நல்ல மாற்றம் உனக்கு தேவைப்பட வேண்டும் என்று நீ நினைத்தால் அது உடனடியாக நடக்கும். அது உன் மனதில் தான் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த ஆண் பெண் உருவத்தை வாங்கி நீ பூஜை செய்து பரிகாரத்தை செய்தால் அந்த செய்வினை முழுமையாக உன்னை விட்டு நீ யாருக்காக பரிகாரம் செய்கிறாயோ அவர்களை போய் சேரும் என் தங்கமே. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் மூலிகை சாம்பராணியும் சத்திய நாராயணா படத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் தாமதிக்காமல் வாங்கு. பலமுறை உன்னிடத்தில் வந்து கூறியும் தாமதித்துக் கொண்டிருக்கிறாய். என் கோபத்திற்கு ஆளாகாதே. நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு தடைப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறது. அந்த தடையை உடைக்கத்தான் உன்னை இதை வாங்கச் சொல்கிறேன். இந்த அன்னையின் மீது மதிப்பு வைத்திருந்தால், இந்த அன்னை உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் உடனடியாக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்ததை வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.